தமிழருவி வானொலி ஜெர்மனி. இன்றைய நிகழ்ச்சிகள் வரிசையில் அடுத்து இணைந்து கொள்கிறார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் தமிழருவியின் செந்தமிழ் தேனி விருது பெற்றவருமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் இணைகின்றார்கள். தமிழும் வள்ளுவரும் என்ற பகுதியிலே திருக்குறளில் உளவியல் பற்றி பேச வருகின்றார். வாருங்கள் ஐயா, இணைப்பில் இருக்கின்றீர்கள், வாருங்கள்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
தமிழும் வள்ளுவரும் எனும் தலைப்பில் ஆறாம் பகுதியாக திருக்குறளில் உளவியல் எனும் அமைப்பில் திருவள்ளுவரை தொழுது வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. மனிதன் தோன்றிய காலத்திலேயே உளவியல் பற்றிய சிந்தனையும் தொடங்கிவிட்டது. தான் ஓரிடத்தில் இருக்க தன் சிந்தனை வேறோ இடத்தில் பற்றி கொண்டிருப்பதை அறிய முற்பட்ட போதே உளவியல் தொடங்கிவிட்டது. மனிதன் குறிப்பிட்ட சூழல்களில் எப்படி நடந்து கொள்கிறான் என்பதனை உளவியல் ஆய்கிறது. அவனின் நடத்தையே அவனை இனம் காட்டுகிறது. அவனின் சின்ன சின்ன அசைவுகள் கூட உலகில் கவனமாய் ஆராயப்படுகின்றன. சமுதாயமும் அவனின் நடத்தையில்தான் இயங்குகிறது. தோன்றிய தோன்றப்போகும் இலக்கியங்கள் அத்தனையும் மனிதனின் வாழ்வை சுற்றியே அமையும். சோதனை காலங்களில் அவன் எப்படி நடக்கிறான், மகிழ்ச்சியாக இருக்கும்போது அவன் நடத்தை எப்படி அமைகிறது, இன்ன பிறவற்றால் உள்ளம் எப்படி இருக்கிறது என இலக்கியங்கள் காட்டும். நமக்கு கிடைக்கக்கூடிய நீதி இலக்கியங்களில் பழமையானது திருக்குறள். எல்லா பொருளும் இதன்பால் உள, இதன்பால் இல்லாத எப்பொருளும் இல்லையாம் என்ற பொய்யா மொழியால் மெய்யாய் காட்சி தரும் திருக்குறளில் உளவியல் சிந்தனைகள் நிறைந்துள்ளன. உளவியலில் இன்றியமையாத பொருளாய் விளங்குவது மனம். மனம் புலன்களால் ஆனது. இந்த புலன்களே மனிதனை இயக்குகின்றன. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் என வள்ளுவர் கூறுகிறார். இந்த மனம் அழுக்குகளை சேர்த்து கொள்வதாய் இருக்கிறது. அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல், காமம் இவையெல்லாம் அழுக்குகள், மாசுகள் மனதில் படிகிறது. மனமே நம்மை இயக்குகிறது. மனத்தானாம் மாந்தர்க்கு உணர்ச்சி என்கிறார் வள்ளுவர். அதனால்தான் மனதின் தூய்மையை திருக்குறள் விரும்புகிறது. தூய்மை என்பதற்கு பரிமேலழகர் மனம் மாசு இன்மை என்று விளக்குகிறார்.
ஒருவன் மனம் எப்படி விழைகிறதோ அப்படியே அவன் செயல்படுவான் என்பதையே மனத்தானாம் மானா செய்யாமை தலை என்கிறார் வள்ளுவர். மனமே செயல், மனமே செயல்களை செய்கிறது என்று பரிமேலழகர் கூறுவார். தன்னை உணர்ந்தவனே பிறரை உணர்விக்க முடியும். உலகியலை அறிந்தவர் உலகை உய்விக்க முடியும். குணங்கள் பல உடையவன் மனிதன். பிறரால் துன்பம் ஏற்படும் போது சினம் ஏற்பட்டு பகை உணர்வு மேலோங்கி பழி தீர்த்து கொள்ள துடிப்பது மனித மனத்தின் இயல்பு. இதனை உணர்ந்த வள்ளுவர் உளவியல் நோக்கில் அன்பின் வழியை உரைக்கின்றார். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். துன்பம் கொடுத்தவருக்கு நன்மையை செய்தால் தான் செய்த செயலுக்கு தானே வெட்கப்பட்டு திருந்துவான் என வள்ளுவர் உளவியல் நோக்கில் சுட்டி காட்டுகின்றார். மனிதனை மனிதனை அசைத்து பார்க்கும் வலிமை அன்புக்குண்டு. பகைவனுக்கும் அருள்வாய் நன்னெஞ்சே என்றும் சொல்வார்கள். அன்பானது எவனை எவரையும் வெல்லக்கூடியது. துன்பம் செய்தவனுக்கு இன்பம் தரும்படி நன்னயம் செய்தால் அவனிடத்திலும் பகை உணர்வு அற்றுப்போகும். உள்ளத்தால் உள்ளலும் தீதே என்று வள்ளுவர் மனத்தின் நினைப்பு நம்மை அவ்வழியே நடத்துவிக்கும் என்று கூறுகிறார். உள்ளத்தால் உயர் உள்ளலே என்ன வேண்டும்? மனம் தீயதை நினைத்தபின் வேறு எதனை செய்ய இயலும்? கெடுவேன் என்றே உணர் என வள்ளுவர் எச்சரிக்கிறார். உயர்ந்த சிந்தனை உடையார் உயர்ந்தோராக உயர்வர் என்றும் உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் என்றும் வள்ளுவர் பணிக்கிறார். மனிதன் வாழ வேண்டிய முறையை உளவியல் அடிப்படையில் வழிகாட்டுகிறார். மனம் மட்டே வாழ்வு என்பார்கள். புலன்கள் கட்டுக்குள் அடங்காது புனலாய் ஓடும்போது உன்னையும் இழுத்துப் போகிறது. புலனடக்கம் தேவை என்கிறார். மனவெழுச்சிகளுக்கும் செயல்களுக்கும் முதற்படியாக அமைவதும் புலன் காட்சியின் விளைவுகளான காட்சி பொருள்களே. புலன் காட்சியின்றி நினைவும் கற்பனையும் எழாது. நம் எதிரே இருந்து கொண்டு நம் புலன்களை பாதிக்கும் பொருள்களை பற்றிய சிந்தனையே புலன்காட்சி எனப்படும். இந்த புலன்களை அடக்கும் விதம் பற்றுகளை உதறிவிடு, ஐம்புலத்தை வென்றுவிடு என்கிறார். மனம் ஒன்றினை நினையுமாயின் அதுவே நம்மை இயக்கவும் செய்யும்.
மனம் ஒன்றினை நினையுமாயின் அதுவே நம்மை இயக்கவும் செய்யும் என்று இன்றைய உளநூற் கொள்கை கூறுவதையே பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே வள்ளுவர் படைகொண்டார் நெஞ்சம்போல் நன்றூக்காதொன்றன் உடல் சுவை உண்டார் மனம் என்று மனமே நம் நடத்தைக்கு காரணம் என்கிறார் வள்ளுவர். உளவியல் நோக்கில் சான்றோனை அறிமுகப்படுத்த படுத்துகிறார். உளவியல் நோக்கில் சான்றோனை அறிமுகப்படுத்துகிறார். கயவனை இனம் காட்டுகிறார். சிற்றினத்தில் திளைத்த சிறியவரையும் கல்லாதவனையும் காதலனையும் காதலியையும் இப்படி பலவற்றையும் பல்வேறு பெற்ற குணமுடைய மனமுடைய மக்களை உளவியல் அடிப்படையில் காட்டுகிறார் வள்ளுவர். இன்று உளவியல் துறை ஆய்வு செய்யும் ஒவ்வொரு முறையையும் வள்ளுவர் அன்றே அறிந்திருக்கிறார் என்பது திருக்குறளை ஆய்வு செய்யும் போது தெளிவாக தெரிகிறது. இந்த அளவில் தமிழும் வள்ளுவரும் ஆறாம் பகுதியில் திருக்குறளில் உளவியல் எனும் அமைப்பை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிக்க நன்றிகள் ஜலநாதன் ஐயா, அருமையான ஒரு சிந்தனையை தந்தீர்கள். மிக்க நன்றிகள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பிங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.